செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யவே கூடாது, செய்தால் கஷ்டம் வருமாம். ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் கிரகத்தின் அதிபதி செவ்வாய். ஜோதிடத்தில் இந்த நாளில் பல பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. மேலும் செவ்வாய்க்கிழமை சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒன்று, யாரிடமும் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உரிய நாள். இந்த நாளில் ராம பக்தரான அனுமனை வழிபடுவது சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்வதால் அனைத்து நோய்களும் தொல்லைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. கலியுகத்தின் கடவுள் ஆஞ்சநேயர் இன்னும் பூமியில் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இன்று ஆஞ்சநேயரை வணங்குவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. பணம் கொடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இன்று யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்ப வராது அல்லது பல கஷ்டங்களுக்கு பிறகு திரும்ப கிடைக்கும். மறுபுறம் செவ்வாய் அன்று கடன் வாங்குபவர் பணத்தை திருப்பித் தர பல தடைகளை சந்திக்க நேரிடும். அது உறவை கெடுக்கும். நகங்களை வெட்ட வேண்டாம். செவ்வாய்க்கிழமை மொட்டையடிப்பது, முடி வெட்டுவது அசுபமாக கருதப்படுகிறது. இதற்கு புதன்கிழமை சிறந்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமையில் நகங்களை வெட்டினால் நீங்கள் நிறைய சிரமங்களை சந்திப்பீர்கள் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். சகோதரர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். செவ்வாய்க்கிழமை மூத்த சகோதரர்களுடன் சண்டை போடாதீர்கள். செவ்வாய் தனது மூத்த சகோதரருடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. சகோதரருடனான தகராறு ஜாதகத்தில் செவ்வாயை பாதிக்கும். இதனால் விபத்துக்கள் மற்றும் இதர பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய்க்கிழமை யாகங்கள் செய்வதும் அசுபமாக கருதப்படுகிறது. மேலும் இந்நாளில் வெள்ளை நிறமோ அல்லது பாலில் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளையோ வாங்க வேண்டாம். மேலும் செவ்வாய்க்கிழமை இரும்பு வாங்குவதும் அசுபமானது. இப்படி செய்தால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். அழகு சாதன பொருட்களை வாங்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அழகு சாதன பொருட்களை வாங்குவது திருமண உறவை முறிக்கும் என்று கூறப்படுகிறது. மறுபுறம் நீங்கள் அழகு சாதன பொருட்களை வாங்க விரும்பினால் இதற்கு சிறந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளி என்று கருதப்படுகிறது.
செவ்வாய் தோஷம் விலக செவ்வாய் தோஷம் விலக செவ்வாய்க்கிழமை அனுமனை வழிபடுவது நல்லது. கோள்களின் தோஷங்களில் இருந்து ஒருவரை காக்க பகவான் அனுமனால் மட்டுமே முடியும். அனுமனை வழிபடுவது செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற தோஷங்களின் தீய பலன்களை தடுக்க மிகவும் நன்மை பயக்கும். எனவே செவ்வாய்க்கிழமை அனுமனை வழிபட மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடையின் நிறம். செவ்வாய்க்கிழமையன்று கருமை நிற ஆடைகளை வாங்கவோ அணியவோ கூடாது. இன்று சிவப்பு நிற ஆடைகளை அணிவதால் செவ்வாயின் தாக்கம் குறையும். மேலும் செவ்வாய் பூமியின் மகனாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பூமியை தோண்ட வேண்டாம். இப்படி செய்தால் செவ்வாய் தோஷம் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை கதவை தட்டுவதும் மங்களகரமானதாக கருதப்படுவதில்லை. இறைச்சி சாப்பிட வேண்டாம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பவர்கள் உப்பு சாப்பிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை வீட்டில் இறைச்சியை சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது.